وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأتموا الحج والعمرة لله. وقال أيضا: يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. صدق الله العظيم. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் புனிதமிக்க நம்மை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு புனித பயணத்துக்காக வேண்டி நாம் தயாராக இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மை பார்த்து எந்த அளவிற்கு அந்தஸ்து மிக்கவர்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தின சுருக்கமாக சொல்லுவார்கள். அங்கு வரக்கூடியவர்கள் அத்தனை நபர்களும் என்னுடைய விருந்தாளி என்று அல்லாஹ் சொல்லுவான். நம்ம இங்கிருந்து போக போகிறோம், அல்லாஹ்வினுடைய விருந்தாளியாக போக போகிறோம். நாம் முதல்ல ஹஜ் உம்ராவுடைய அந்த காரியங்களில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி அங்கே போகிறதுக்கு உண்டான தகுதிகளை நம்ம வளர்த்துக்கணும். காசு இருந்தால் நம்ம டக்குன்னு டிக்கெட் போட்டுட்டு பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அங்கே போகிறதுக்கு என்னென்ன ப்ராசஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு போயிடலாம், போயிட்டு உம்ரா செஞ்சுட்டு வந்துடலாம், அவ்வளோதான் அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. அந்த இடத்துக்கு போகிறதுக்குன்னு சில தகுதிகள் இருக்குது. நம்மளை நாம் எப்படி தயார்படுத்திட்டு அங்கே போகணும் அப்படிங்கிறது ஒரு உசூல் இருக்குது. நம்ம நினச்ச இடத்துக்கெல்லாம் நம்ம இப்போ வீட்டில் இருக்கிற மாதிரியே வெளியே போக மாட்டோம். சும்மா நிக்காவுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் அங்கே போயிட்டு என்ன செய்ய போகிறோம்? நம்ம அங்கே போயிட்டு நம்ம போய் சாப்பிட்டுட்டு மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்துட்டு துவா செய்துட்டு வந்துடுவோம். ஆனால் அங்கே போகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி நம்மளை தயார்படுத்திட்டு போகிறோம்? நல்ல இருக்கிறதுலே நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டு நம்மளை அலங்கரித்து நம்ம போகும்போது நம்மளுடைய கண்ணியங்கள் சீர்குலையாத அளவுக்கு நம்ம போகிறோம். அது மாதிரி நம்ம ஹஜ் உம்ரா பயணத்துக்காக வேண்டி போகிறதுக்காக வேண்டி நம்ம தயாராக இருக்கும் போது அந்த இடத்துக்குன்னு சில மதிப்புகள் இருக்குது, அங்கே போகிறதுக்குன்னு சில உசூல்கள் இருக்குது. அதில் நம்ம தயார்படுத்திட்டு போனோம் அப்படின்னு சொன்னாதான் நம்ம வந்து கண்ணியமாக்கப்படுவோம், அல்லாஹ்விடத்தில் கண்ணியமாக்கப்படுவோம். அப்போ உம்ராவுடைய அசல் நோக்கம் என்னன்னா அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யணும், வேறு எந்த நோக்கத்துக்காக வேண்டி போகக்கூடாது. உம்ரா போனதுனால என் புள்ள காரியம் நிறைவேறும், வீடு கட்டுற அந்த ப்ராசஸ் நல்ல முறையில் நடக்கணும், தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல் பிக்கல் எல்லாம் நீங்கணும், அல்லது என் பிள்ளைக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அல்லது என் பிள்ளைக்கு நல்ல வரன் அமையணும், என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி போகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தயவு செய்து போயிடவே கூடாது. அதுவெல்லாம் வந்து நம்மளுடைய தேவைகள். நம்ம அங்கே போகிறதுக்கு உண்டான அசல் நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னால், வல் உம்ரத்த லில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யுங்கன்னு சொல்லி சொன்னால் அல்லாஹ்வினுடைய திருப்தி கூடியவர்களாக ஆயிரணும் அப்படிங்கிற உயர்வான எண்ணத்தில் தான் நம்ம போகணும். இங்கிருந்து போகும்போதே நன்மை என்ன கொள்ளடிச்சிட்டு வரலாம், நன்மையை சேகரிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிற சிந்தனையில் போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம போகக்கூடிய பயணம் வீணானதாயிரும்.
ஏன்னா நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் எந்த காரியம் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், எந்த காரியம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காதுங்கிறது தெரியாது. நம்ம வேணா சொல்லிக்கலாம், நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து 10 வயசுலேருந்தே விடாமல் தொழுதுகிட்டு வரேன், விடாமல் நோன்பு வச்சுக்கிட்டு வரேன், விடாமல் குர்ஆன் ஷெரீஃப் ஓதிக்கிட்டு வரேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அது எல்லாமே அல்லாஹ்ட்ட கபூல் ஆயிருச்சான்னு தெரியணும். நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் தொழுதுட்டோம் அப்படி சொல்லி, அந்த தொழுகையில் எத்தனை ஓட்டை தெரியாது நமக்கு. அல்லாஹ் பொருந்திக்கிற மாதிரி அந்த தொழுகை இருந்துச்சா தெரியாது. நம்ம வீடு கட்டியாச்சுங்க, லட்ச ரூபா போட்டு பெயிண்ட்டு ஒரு மாதிரி அடிச்சிட்டாரு, பிடிக்க மாட்டேங்குது நமக்கு. அவர்கிட்ட காசு தரமாட்டோம், கூலி தரமாட்டோம். நம்ம என்ன பெயிண்ட் அடித்து வச்சிருக்கிற பார்க்குறதுக்கே சகிக்க மாட்டேங்குது, ஒரு அழகாக பெயிண்ட் அடிக்கக்கூடாதா? வீடெல்லாம் கட்டி முடிச்சிட்டாரு, பெயிண்ட்டுங்கிறது வந்து வீடு வந்து அலங்காரமாக தெரியணும், அழகாக தெரியணும் பார்க்குறதுக்கு. இது இப்படி கட்டிட்டாரு, நம்ம கூலி தரமாட்டோம். கூலி என்ன செய்ய மாட்டோம், தரமாட்டோம். நல்ல முறையில் அடித்து கொடுப்பா, நீ காசு வாங்குறதுல நல்லா செஞ்சு கொடுன்னு சொல்லுவோம். நம்ம மனிதர்களே இவ்வளோ குவாலிட்டி இவ்வளோ தரம் பார்க்குறோம் அப்படிங்கும் போது அல்லாஹ் எவ்வளோ குவாலிட்டி பார்ப்பான். அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவன் எப்படி குவாலிட்டி பார்ப்பான்? அவன் பிரியப்படுற மாதிரி அந்த இபாதத்தை நிறைவு செய்தோமா, அவன் பிரியப்படுற மாதிரி குர்ஆன் ஷெரீஃப் ஓதிட்டோமா, அவன் பிரியப்படுற மாதிரி நம்ம நடந்துட்டோமா அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்தா அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அந்த உசூல்களை நம்ம பேணி கரெக்டாக செய்கிறோமா? நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ காலம் தொழுகிறோம், தொழுகையினுடைய உள்நிலைகள் என்னன்னு தெரியாது நமக்கு. உள்ஃபரல்கள் என்னென்ன, தொழுகை என்னென்ன காரியங்கள் செஞ்சால் முறிஞ்சு போயிடும், எது எது செஞ்சால் முறியாது, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையில் ஏதாவது சின்ன குறைகள் ஏற்பட்டுட்டா அது எப்படி நிவர்த்தி செஞ்சுக்கணும்னு நமக்கு தெரியறதில்லை. ஆனால் நம்ம தொழுதுட்டோம், குர்ஆன் ஷெரீஃப் ஓதிட்டோம், எல்லாம் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்யணும், அல்லாஹ் ஓகே டிக் அடிக்கணும், அப்போ தான் நமக்கு கபூல் ஆகும், இல்லைன்னா கபூல் ஆகாது. அது மாதிரி அந்த இடத்துக்குன்னு போகிறதுக்கு முன்னாடி சில ஒழுக்க முறைகள், உசூல்கள் இருக்குது. உம்ரா அப்படின்னு சொல்லி சொன்னால் 4 விஷயம் செஞ்சால் உம்ரா நிறைவேறிடும். உம்ரா நாலே நாலு விஷயம்தான். முதல்ல என்ன செய்யணும்? எஹ்ராம் கட்டணும், முதல் விஷயம் எஹ்ராம் கட்டணும். ரெண்டாவது காபத்துல்லாவை தவாஃப் செய்யணும், 7 முறை சுற்றி வரணும், ரெண்டாவது விஷயம். மூணாவது செய்தி, சஃபா மர்வால தொங்கோட்டம் ஓடணும் 7 முறை. சஃபாலேருந்து மர்வா 1, மர்வாலேருந்து சஃபா வரைக்கும் 2, அப்படியே 7 முறை முடிஞ்சு மர்வாவில் முடிஞ்சு வெளியே வந்துடுவோம். வெளியே வந்ததுக்கு பின்னாடி ஆண்களாக இருந்தால் மொட்டை அடிச்சுக்கிறணும், அது ரொம்ப சிறந்த காரியம், வரவேற்கத்தக்க விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்திருக்கிறாங்க. பெண்களாக இருந்தால் தன்னுடைய தலைமுடியில் கொஞ்சம் பகுதியை லேசாக எடுத்து சிண்டு வரல ஒரு சுற்று சுற்றி அந்த முடியை கட் பண்ணிடணும், அவ்வளோதான். உம்ரா 4 காரியம் செஞ்சால் உம்ரா நிறைவேறிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்க, அங்கே போய் பதட்டப்பட வேணாம். நம்ம முதல்ல எஹ்ராம் கட்டணும், ரெண்டாவது தவாஃப் செய்யணும், மூணாவது சஃபா மர்வாவில் தொங்கோட்டம் போகணும், நாலாவது தொங்கோட்டம் ஓடின பின்னாடி வெளியே வந்து என்ன செஞ்சணும், மொட்டை அடிக்கணும். அந்த இடத்துல அடிக்காமல் ரூம் கிட்ட வந்து அடிச்சுக்கிறது, நம்ம தங்குற ரூம் சைடு அந்த மாதிரி வந்து அடிச்சுக்கிறது. ஏன்னா அங்கே எல்லாமே இபாதத் செய்யக்கூடிய இடம். நம்மளுடைய பறக்கக்கூடிய முடிகள் ஏதாவது தொழுகையாளிகளுக்கு சிந்தனை மாறிடுச்சுன்னு சொன்னால் அந்த பாவத்துக்கு நம்மாலாயிரும். அதனால் அங்கே அடிக்கக்கூடாது. நிறையா பேர் செய்வாங்க, அதுக்கு நான் உங்களை குறையும் சொல்லக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், நம்ம தங்கி இருக்கிற ரூம் பகுதியில் வந்து நம்ம மொட்டை அடித்து க்ளீன் பண்ணி நம்ம நல்ல முறையில் இருந்துக்கணும். நாலு காரியம் செஞ்சால் உம்ரா நிறைவேறிச்சு, அவ்வளோதான். அந்த 4 விஷயத்துக்கு முன்னாடி பின்னாடி சில செய்திகள்.
உம்ரா நம்ம கிளம்ப போகிறோம். 4 செய்தி உம்ரா சொல்லியாச்சு, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதுதான் உம்ரா. உம்ரா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஹரம் ஷெரீஃபில் எல்லா காரியம் முடிஞ்சிருச்சு. நம்ம இங்கிருந்து எந்த நோக்கத்துக்காக வேண்டி கிளம்பி போகிறோமோ அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய இபாதத்துகள் காபாவிலே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். மதினா ஷெரீஃபுக்கு போகிறதெல்லாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு, அவங்களுடைய துவா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபைஸ் பரக்காத்துகளை பெறுறதுக்காக வேண்டி அங்கே போகிறோம். நம்ம உம்ரா கபூலாகிறதுக்கு அது ஒரு காரணமாக அமையும். அதுக்காண்டி மதீனா போகிறோம். ஹரம் ஷெரீஃபில் இந்த 4 அமல் சரியாக செஞ்சிட்டோம்னா, முறையாக செஞ்சிட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் கபூல் ஆயிரும். அல்லாஹ் நம்மளை கபூல் செய்து தருவானா. இப்போ இதுக்கு முன்னாடி சில சின்ன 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 செய்திகள், நம்மளைய எண்ணங்களை சரி செய்வதற்கு உண்டான சில வழிமுறைகள். முதல்ல இங்கிருந்து நம்ம கிளம்புறோம். எல்லாத்துக்கும் நீண்ட நாள் ஆசையாக இருக்கலாம். உம்ரா போயிட்டு வந்தவங்க இருப்பீங்க, இல்லை இப்போ தான் முத முத போகக்கூடிய அனுபவசாலிகளாக இருப்பீங்க. இப்போ தான் நமக்கு முதல் அனுபவம்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம நினைக்கிறது என்னன்னு சொல்லி, நம்ம காசை கொண்டு போகிறோம், நம்ம சம்பாதிச்சோம், குருவி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு, இல்லை நம்ம புள்ள வெளிநாட்டுக்கு போய் முதல் சம்பளம் அனுப்பிச்சு அதில் போகிறோம் அப்படிங்கிற சிந்தனையை முதல் தூக்கிடணும் மனசுலேருந்து. முதல் என்னங்க செய்யணும், நம்ம என்னுடைய காசுலேருந்து போகிறேன் அப்படிங்கிற எண்ணத்தை முதல் எடுத்துடணும். ஏன்னு சொல்லி சொன்னால், உம்ரா யாருக்கு, ஹஜ்ஜெல்லாம் யாருக்கு நசீபாகுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறு இருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டி முடிச்சதுக்கு பின்னாடி அல்லாஹ் சொன்னால், எல்லா மக்களுக்கும் ஹஜ் உம்ரா செய்யறதுக்கு அழைப்பு கொடுங்க இப்ராஹிமின்னு அல்லாஹ். அப்போ சொன்னாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் நான் ஒரு மனுஷன் தான், சாதாரண மனுஷன், நான் அழைப்பு கொடுத்தா எவ்வளோ தூரத்துக்கு கேட்கும்? ஜபல நூறில் ஏறி கத்துறாங்க, நீ ஏறி சத்தம் போடுப்பா, அது என்னென்ன செய்யணுங்கிறது அடுத்து எனக்கு தெரியும்ட்டான் அல்லாஹ். அவங்க ஏறி ஏறி சொன்னாங்க, அல்லாஹுக்காண்டி ஹஜ் உம்ரா செய்ய வாங்கன்னு சொல்லிட்டு. அந்த சத்தத்தை அல்லாஹ் ஆலமே அருவாக வரைக்கும் கொண்டு போனான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன சத்தத்தை ஆலமே அருவாக வரைக்கும் கொண்டு போனான். அந்த அருவாக வரைக்கும் கொண்டு போனதில் யாராருக்கெல்லாம் அந்த சத்தத்தை கேட்டுட்டு தல்பியா சொல்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி வச்சானோ அவங்களுக்கு மட்டும்தான் ஹஜ் உம்ரா பாக்கியம் நசீபாகும். இப்போ சொல்லுங்க, நம்ம காசு கொண்டு நம்ம போகிறோமான்னா கிடையாது. ஆலமே அருவாகலை யாராருக்கெல்லாம் கேட்க வச்சு அல்லாஹ் தல்பியா சொல்லக்கூடிய நுண்ணறிவை கொடுத்து, அங்கெல்லாம் குழந்தைய பிறக்கிறதுக்கு முன்னாடி அருவாக அங்கிருந்து பாருங்க, ரூஹுகளாக இருந்தப்ப அப்பயே அல்லாஹ் கொடுத்துட்டான். அங்கே யார் நமக்கு கற்றுக் கொடுத்தது தல்பியாவை? இங்கே நமக்கு சொல்லித் தரணும். நம்ம உம்ரா போகிறோன்னு சொன்னால் நம்ம தல்பியா மனப்பாடம் பண்ணியிருப்போம். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக் மனப்பாடம் பண்ணியிருப்போம். கிதாபை பார்த்து, புக்கை பார்த்து, இல்லாட்டி டிவியில் கேட்டு, பாட்டில் இதான் கேட்டு நம்ம மனப்பாடம் பண்ணியிருப்போம். ஆலம் அருவாக நமக்கு யார் சொல்லிக் கொடுத்தா? ஆலம் அருவாக யாருங்க நமக்கு சொல்லிக் கொடுத்தா? யாரும் சொல்லித் தரல, அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். யாராருக்கு அந்த இடத்துக்கு வரணும்னு தகுதி, எந்த நேரத்தில், எந்த வயசுல, எந்த பக்குவத்தில் வரணும்னு அல்லாஹ் நசீபை நாடி இருக்கிறானோ அவங்களுக்கு அல்லாஹ் இந்த சத்தத்தை கேட்க வச்சு தல்பியா சொல்கிற பாக்கியத்தை நசீபாக்கணும். அந்த யாருக்கு தல்பியா சொன்னாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பாக்கியம் நசீபாக்கணும். ஒரு தடவை சொன்னவங்களுக்கு ஒரு தடவை நசீபாயிரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது ஒரு சஹாபி குறுக்கு எழுந்துச்சு கேட்டாங்களாம், யாரா சொல்லலா 2 தடவை சொன்னா 2 தடவை ஹஜ் உம்ரா பாக்கியம் நசீபாகும். இன்னொரு சஹாபி எழுந்து கேட்டாங்க, யாரா சொல்லா 3 தடவைன்னு கேட்டு அவங்க 3 தடவை ஹஜ் உம்ரா பாக்கியம் நசீ. இன்னொரு சஹாபி எழுந்து நீங்களாம் நசீபு கேட்டவங்கப்பான்னு சொன்னாங்க.
நீங்கள்லாம் நசீபு கெட்டவங்க. ஏன் கேட்கறது யாருக்கிட்ட கேட்குற நீ? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குற நீங்கெல்லாம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறீங்க. நீங்கள் ஒரு 1000 தடவைன்னு கேட்டிருக்கலாம்ல, தாராளமாக கேட்கலாமே. 2 தடவை 3 தடவை கஞ்சத்தனமாக கேட்குறீங்களே. அப்போ 1000 தடவைன்னு கேட்டிருந்தேன்னா 1000 தடவை பாக்கிய நசீபாயிரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க. அது கபூலியத் அடைஞ்சிருக்கும், நமக்கு பெரிய பாக்கியமாயிரும். நீங்கள்லாம் பாக்கியம் இழந்தவர்களாக ஆயிட்டீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நமக்கு மனசில் இங்கிருந்து போகிறதுக்கு முன்னாடி ஏன் காசை கொண்டு தான் போகிறேன் அப்படிங்கிற சிந்தனை முதல் கழட்டிடணும். ஏன்னா அல்லாஹ் அந்த வயசில் இந்த வயசில் போகணும், இப்போ உனக்கு கையில் அந்த பணங்கள்லாம் நான் சேர வைப்பேன், அது போகணும். நம்ம இதுக்கு முன்னாடி எவ்வளோ பணங்கள் சேர்த்துருப்போம், எவ்வளோ பணங்கள் செலவாயிருப்போம், எவ்வளோ விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து சந்திச்சிருப்போம். ஆனால் இதுக்குன்னு வேண்டி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கரெக்டாக நமக்கு நேரம் கூட வச்சு அந்த இடத்துல நசீபாக்கி பயணம் போகிறதுக்கு உண்டான எல்லா சூழ்நிலையும் லேசாக்கி தந்திருப்பான். எல்லா சூழ்நிலையும் லேசாக்கி தந்திருப்பான். முதல்ல அல்லாஹ்வுக்கு நன்றி செய்திடணும். முதல்ல அல்லாஹ்வுக்கு போகிறதுக்கு இல்லை, அங்கே போயும் கூட 2 2 ரக்காத்து தினமும் தொழுது, யா அல்லாஹ் உம்ராவுடைய பாக்கியத்துக்கு எனக்கு நசீபாக்கி தந்திருக்கிற, பயணம் போயிட்டு மீண்டும் தாயகம் திரும்பும் வரைக்கும் எனக்கு உனக்கு நன்றி செய்துக்கிட்டே இருக்கணும். 2 ரக்காத்து தினம், 2 ரக்காத்து இல்லை எவ்வளோ வேணாலும் தொழுகலாம், குறைஞ்சபட்சம் ஒரு 2 ரக்காத்தாக தொழுது துவா செய்யணும். அல்லாட்ட அல்லாஹ்வுக்கு சுக்ரியா சொல்லணும். சுக்ரியா செய்கிற ஏன் அப்படின்னு சொன்னால் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்கிறான், லைன் ஷக்கரத்தும் லசீதன்னக்கும், எனக்கு நன்றி செஞ்ச அதில் உனக்கு அபிவிருத்தி ஏற்படுத்தி தந்துடுறேன்னு சொன்னான், அதிகப்படுத்தி தருவேன்னு சொல்கிறான். ஒன்று உம்ரா கபூலியத்தை ஏற்பட்டுரும், இல்லை மீண்டும் மீண்டும் அந்த பாக்கிய நசீபை ஹஜ்ஜே நசீபாகலாம். அந்த நன்றி செய்கிறதுனால 2 ரக்கா தொழுகிறதுனால அல்லாஹ் பொருந்திக்கிட்டான், அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான்னு வைங்களேன், அடுத்தடுத்து என்ன பாக்கியங்கள் வேணாலும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்துடுவான். அதனால் முதல் நம்ம இங்கிருந்து பயணம் கிளம்புறதுக்கு முன்னாடி தினம் 2 ரக்காத், இல்லாட்டி 5 நேரம் தொழுதுக்கு பின்னாடி 2 ரக்காத்து, மிஞ்சி போனால் ஒரு 2 நிமிஷம் ஆகும். நம்ம தொழுகு 2 ரக்காத்து 2 நிமிஷம் ஆகும், அதையும் மிஞ்சி போனால் 3 நிமிஷம், அதுக்கப்புறம்லாம் போகாது. என்ன நம்ம சின்ன சின்ன சூறா ஓதி தொழுவு போகிறோம். 3 நிமிஷத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த 3 நிமிஷம் ஒதுக்குறது நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியத்தை நசீபாகும். நம்ம 15 நாள் அங்கே போயிட்டு வந்து ரிட்டன் சென்னையில் இறங்கும் போது நம்ம மனசில் தோணும், ஏண்டா வந்தோம், அங்கே இன்னும் தொழுது இருக்கக்கூடாதா, இன்னும் அங்கே இருந்திருக்கக்கூடாதுன்னு ஒரு மனசில் ஒரு ஏக்கம் வரும் பாருங்க. அல்லாஹ் இந்த நம்ம போய் வந்த அந்த விஷயத்துக்கு நன்றி செஞ்சதுக்கு அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டான்னு வைங்களேன், நீ இன்னும் இவ்வளோ கஷ்டப்படுற, வா 40 நாள் வந்து பெறலுமா அல்லாஹ், ஹரம் ஷெரீஃப் மண்ணில் உருண்டு பிறண்டு மதீனால போய் பெறலு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் போட்டுருவான், நசீபாக்கிடுவான். நமக்கு பெரிய நசீபாயிரும், பாக்கியசாலி ஆயிரும். அதனால் நம்ம என்ன செய்யணும், இன்னும் எப்போ பயணம் கிளம்ப போகிறோமோ அதுக்கு முன்னாடி இல்லை, அங்கே ஹரம் ஷெரீஃப்லேயும் போய் 2 ரக்காத், யா அல்லாஹ் உன்னுடைய இல்லத்துக்கு என்னை அழைச்சி உன் விருந்தாலே அழைச்சி என்னை கண்ணியப்படுத்தின ரப்பே, என்னை பரிசுத்தமாக்கு. நம்ம இங்கிருந்து போயிட்டு வந்ததுக்கு சும்மா நம்ம நினைப்போம், இங்கிருந்து நம்ம போயிட்டு வரோம் சும்மா இல்லை, அன்று பிறந்த பாலகனை போல மீண்டும் மீண்டும் தாயகம் திரும்புகிறார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்று பிறந்த பாலகனை போல. எவ்வளோ பெரிய நசீப். யாருங்க நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பாவம் செஞ்சிருப்போம், ஒன்று நமக்கு தெரியும், நமக்கு தெரியாமல் எவ்வளோ பாவங்கள் கண்ணால் காதால் சிந்தனையால் எவ்வளோ செஞ்சிருக்கலாம், அறிஞ்சி அறியாமல் தெரிஞ்சும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலையில் பாவத்தில் விழுந்தவங்க எத்தனை மனிதர்கள் தானே, எல்லாம் மனிதர்கள் தான். தெரியாமல் எவ்வளோ பாவங்கள் செஞ்சிருப்போம், தெரிஞ்சே செஞ்சிருப்போம், அல்லது பாவம் தான் தெரிஞ்சுக்கிட்டே கூட தவிர்க்க முடியாத எத்தனை நாட்கள். இப்போ அந்த பாவத்தெல்லாம் பரிசுத்தமாக்கி அப்படியே பியூராக ஒயிட் பேப்பர் மாதிரி வருவோம்.
ஆமல் நம்ம பதிவேட்டில் நன்மைகள் மட்டும்தான் இருக்கும், பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு பரிசு. எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய பாக்கியங்க இது. அல்லாஹ் குர்ஆன் ஷெரீஃபில் சொல்கிறான், துனியாவுடைய வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சிட்டு ஆகிரத்துக்கு வரும்போது அங்கே நடக்கக்கூடிய வேதனைகள், அங்கே இருக்கக்கூடிய சொர்க்கத்துடைய காட்சிகள்லாம் சில பேர்த்துக்கு காமிக்கப்படும். அப்போ சொல்லுவானா, ரப்பே துனியா முழுக்க எனக்கு நீ கொடுத்துருந்தாலும் கூட இந்த தண்டனையிலிருந்து என்னை பாதுகாத்துக்கிறதுக்கு எல்லாத்தையும் தர்மம் பண்ணிடுறேன்னு சொல்லுவானா. அடியான் சொல்லுவானா, எல்லாமே துனியா முழுக்க எனக்கு தான் சொந்தமாக்கிட்டுன்னா இந்த தண்டனையிலிருந்து விடுபடுறதுக்கு எல்லாத்தையும் நான் கொடுத்துட்றேன், இந்த தண்டனையில மட்டும் என்னை காப்பாத்திடுறப்பேன்னு சொல்லுவானா. அப்போனா அது எவ்வளோ பெரிய விஷயம். துனியா முழுக்க கொடுத்தாலும் அது ஈடாகாது. ஆனாலும் நம்ம செலவழிக்கக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன குறைந்த ஆயிரங்கள் அல்லது ஒரு லட்சங்கள் நம்மளை எல்லா பாவத்தையும் மன்னிச்சு பரிசுத்தமாக கொண்டு வந்து வரான். அந்த பாக்கியத்துக்கு நம்ம என்ன கைமாறு செய்ய போகிறோம்? அந்த பாக்கியத்துக்கு நம்ம என்ன கைமாறு செய்ய போகிறோம்? நம்ம இங்கிருந்து செலவு பண்ணிட்டு போகிறோம்னு நம்ம நினைப்போம். எல்லாமே அல்லாஹ் நசீப் நாடிட்டான், வா இந்த வயசுல என்னுடைய அன்பையும் அருளையும் அடைஞ்சிக்கிட்டு போன்னு சொல்கிறான் அல்லாஹ். நம்ம இங்கிருந்து போகக்கூடிய முதல் நோக்கம் என்னவாங்க இருக்கணும்? அல்லாஹ்வினுடைய அன்பிற்கு நம்ம ஆளாயிரணும். உயர்வான நோக்கம். மற்றபடி இங்கே ஹஜ்ஜுக்கு போய் உம்ராவுக்கு போக வரதுனால எனக்கு நன்மை நிறையா சம்பாதிப்பேன், எனக்கு அந்த காரியம் அந்த நீயத்து அந்த தேவை அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அல்லாஹ்வினுடைய அன்பு எனக்கு கிடைக்கணும், அவ்வளோதான் அந்த உயர்வான எண்ணம். அதுதான் அசல் அல்லாஹ் சொல்லி தந்தது. அத்திமுல் ஹஜ்ஜா உமரத்தில் இல்லா, அல்லாஹுக்காக வேண்டி ஹஜ் உம்ரா செய்யுங்க. அல்லாஹுக்காக வேண்டியா இருக்கணும். அல்லாஹுக்காக வேண்டினா என்னது? அவனுடைய பொருத்தம், அவனுடைய அன்பு, அவனுடைய கருணை, அது கிடைச்சா எனக்கு போதுமானது, அவ்வளோதான்.